வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஒரு இண்டிவிஜுவல் வில்லாவை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டை பொறுத்தளவு வந்து இது ஒரு 3 BHK வீடு. இந்த வீட்டுடைய Land Area, Build-Up Area, இந்த வீட்டுடைய Facing எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே ரெகுலர் அப்டேட்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு நாங்கள் கொண்டு வர போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீட்டுடைய லேண்ட் ஏரியான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 950 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு 1370 சதுரடியில் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீட்டுடைய போர்ட்டிகோவிலேயே வந்து உங்களுக்கு 10,000 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி கொண்ட நம்ம சம்பும் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து நீங்கள் வாட்டர் வந்து உங்களுக்கு எந்த விதத்துலையுமே வந்து நீங்கள் அடிக்கடி நீங்கள் போடணும், நீங்கள் ஸ்டோர் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. அதேமாதிரி இந்த வீட்டுக்குள்ளார வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு நல்லா இன்டீரியர் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். இந்த வீட்டுடைய Facing வந்து நமக்கு தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அப் டு சீலிங் வரைக்கும் உங்களுக்கு டிவி யூனிட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீட்டுடைய ஹாலோடைய சைஸ்ன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்ல 11க்கு 15ன்ற நல்ல பெரிய சைஸில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த ஹால்லேயே வந்து நம்ம ஃபால் சீலிங்கும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் ஏரியா வந்து உங்களுக்கு வீட்டுக்கு வெளியே வந்துடுது. அதனால் வீட்டுக்குள்ளே உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. லைட்டிங்ஸ்லேருந்து பெயிண்டிங்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு நல்லா பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இந்த வீட்டோடைய ஒரு ஒன் ஆஃப் the bedroom தான். ஸோ அந்த பெட்ரூமை பொறுத்தளவு இது உங்களுக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம்னு கூட சொல்லலாம். நல்ல பெரிய சைஸில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நீங்கள் பார்க்குறப்பே தெரியும் இந்த அளவு வந்து நல்லா உங்களுக்கு சைஸ் வந்து நல்லா நீட்டாக உங்களுக்கு லென்த்து இருக்குது அப்படின்றது. அதே மாதிரி வந்து இந்த பெட்ரூமுடைய சைஸ்ன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸில் தான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 16க்கு 8ன்ற நல்ல சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதுலேயே வந்து உங்களுக்கு 3 அடியில் வந்து நம்ம 7 அடி அந்த செக்மெண்ட்டில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம். இது அட்டாச்சு பாத்ரூம் இது. ஸோ இன்னும் ஜஸ்ட் ஒரு 5% ஒர்க்கு மட்டும் தான் இதில் பெண்டிங் இருக்குது. கண்டிப்பாக அது உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீட்டுடைய பட்ஜெட் எல்லாமே நான் வீடியோடைய எண்டில் சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம அடுத்தது ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ரெண்டாவது பார்க்க போகிறது வந்து இந்த வீட்டோடைய ஒரு கிட்ஸ் பெட்ரூம் கூட சொல்லலாம். முன்னாடி நீங்கள் பார்த்தது மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இது வந்து உங்களுக்கு கிட்ஸ் பெட்ரூம். இதோடைய சைஸ் வந்து உங்களுக்கு 8க்கு 16 ரெண்டு நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வெண்டிலேஷனுக்காக ஏர் ஃப்ளோ இருக்கணும் அப்படின்றதுக்காக விண்டோ எல்லாமே நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்கோம். கபோர்டு எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா வந்து 3க்கு 7ன்ற நல்ல பெரிய சைஸில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த விதத்துலையுமே வந்து ப்ரொவிஷன்ஸ் நீங்கள் வைக்கிறதுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்காது.
நீங்கள் இதே மாதிரியான ரெகுலர் அப்டேட்டை வந்து உங்களுக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வேர்டை நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து திருச்சியில் மட்டும் பண்ணலை, நம்ம எல்லா ஊர்லேயுமே வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டுடைய ஒரு காமன் டாய்லெட்டு. ஸோ இந்த காமன் டாய்லெட்டை பொறுத்தவரை வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து 3க்கு 7ன்ற நல்ல பெரிய சைஸில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம அந்த வீட்டுடைய கிச்சனை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கிச்சனை வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஸோ கிச்சனுடைய சைஸ் வந்து 7க்கு 11ன்ற சைஸில் தான் பண்ணியிருக்கோம். அதுக்கு அப்படியே பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு லாண்ட்ரி ஏரியாவும் கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த இடத்துல வந்து என்ன பண்ணலாம்னா வாஷிங் மிஷின் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்கேஸ் இல்லைன்னா நீங்கள் சிட் அவுட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து நீங்கள் திங்ஸ் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு லாஃப்ட் எல்லாமே வந்து நீட்டாக பண்ணியிருக்கோம். அதில் உங்களுக்கு டோரெல்லாம் வந்துடும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன். பஞ்சபூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து பிளாட் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு எங்கேயுமே பிளாட்ஸ் கிடையாது. அதுக்கான ரீசன் என்னென்னா, பஞ்சப்பூர்லேருந்து ஜஸ்ட்டு 5 கிலோமீட்டர் அப்புறம் தான் வந்து உங்களுக்கு வந்து ரெசிடென்ஷியல்ன்றது ஸ்டார்ட் ஆகுது. 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஃபுல்லாக வந்து கமர்ஷியல் தான். ஸோ கண்டிப்பாக வந்து ப்ரைஸ் வந்து எங்கேயும் இருக்கும். ஆனால் நாங்கள் உங்களுக்கு பஞ்சபூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட்டு 5 கிலோமீட்டரில் ஒரு அருமையான ஒரு சைட்டை கொண்டுட்டு வந்திருக்கோம். இந்த சைட்டுடைய நேம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிகேபி அவென்யூ. ரொம்ப வந்து நல்ல பெரிய சைட்டுன்னு கூட சொல்லலாம். 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே இங்கே வந்து உங்களுக்கு பிளாட்ஸ் வந்து நமக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு 80% பேங்க் லோன் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட். அதனால வந்து உங்களுக்கு குயிக்காக வந்து எந்த ஒரு லீகல் பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கும். ஸோ நான் எங்களை பொறுத்தளவு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்சம் வந்து 50 இயர்ஸ்க்கு வந்து நாங்கள் லீகல் டாக்குமெண்ட் கொடுத்துட்றோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா எங்களை நம்பி வாங்கலாம். உங்களுடைய முதலீட்டுக்கு நாங்கள் கேரண்டி. கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே இந்த மனைப்பிரிவில் உங்களுக்கு அருமையான ஒரு பிளாட்டை வாங்கி தரோம். Thank you. இந்த வீட்டை பொறுத்தளவு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கீழே ஒரு கிச்சன், மேலே ஒரு கிச்சன்ற மாதிரியும் கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த வீட்டுக்கு 2 கிச்சன்றது இருக்குது, 3 பெட்ரூம் இருக்குது. ஸோ ரொம்ப வந்து உங்களுக்கு கம்ஃபர்ட்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் ஏதோ ரெண்டலுக்கு வந்து நீங்கள் ஆளை அமர்த்துறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கும். ஸோ ரெண்டலாக இருக்கட்டும் இல்லை ஓன் யூஸ்க்காக இருக்கட்டும், ரொம்ப வந்து பெஸ்ட்டான வீடு தான் மக்களே இது. கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீட்டுடைய லொக்கேஷன் எங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுட்டு கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே இந்த வீட்டை உங்களுக்கு என்ன பண்ணுறோன்னா வாங்கி கொடுக்குறோம். ஸோ பெஸ்ட்டான பட்ஜெட்டில் உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த வீட்டோட பட்ஜெட் என்னன்றதை நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். 950 சதுரடியில் இந்த மாதிரி வீடு கட்ட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். நாங்கள் உங்களுக்கு சூப்பராக கட்டித்தரோம். அதே மாதிரி இந்த வீடை நீங்கள் உங்களுடைய கனவு வீடாக மாற்றணுனாலும் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு இந்த வீட்டை வந்து நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் எங்கள் வீடு என்ன பிளாட் என்ன கேட்டாலும் நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் அந்த உங்களுடைய நீடை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த வீட்டை பொறுத்தளவு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரை பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரை பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு வந்து வெளியவே வந்து நம்ம வந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா போயிட்டு மேலே வந்து எப்படி கொடுத்துருக்கோம், ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்னென்ன மாதிரி தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோன்றதை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடு வந்து சேலுக்கு உள்ள வீடு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு கால் பண்ணலாம். நாங்களே இந்த வீடை உங்களுக்கு சைட் விசிட் பண்ணி புக்கிங் எடுத்து கொடுத்துருவோம். கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜஸ்ட் இன்னொரு 2 நிமிஷத்தில் இந்த வீடியோடைய பட்ஜெட் எல்லாம் நான் உங்களுக்கு நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு நம்ம உள்ள அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எம்எஸ்ல வந்து நம்ம சேஃப்டி கேட்டு கொடுத்து அதோட உங்களுக்கு வந்து நம்ம டோர் பண்ணியிருக்கோம். மேலே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து டாப்பில் வந்து சீலிங் ஒர்க் எல்லாமே வந்து நம்ம ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். இது சின்ன ஹால்னு கூட சொல்லலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஒரு பெட்ரூமும் வந்து கொடுத்துறோம். பெட்ரூமுக்கு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு கிச்சனும் கொடுத்துறோம். ஸோ இன்கேஸ் எதுவும் சிங்கிள் ஃபேமிலி இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோடைய ஒரு மேலே இருக்கக்கூடிய ஒரு தேர்டு பெட்ரூம்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த பெட்ரூமுடைய சைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல பெரிய சைஸில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுவும் கூட உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் 16க்கு 8ன்ற சைஸில் வந்துடும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா உங்களுக்கு பெரிய சைஸாகவும் வந்துடும். நல்லா உங்களுக்கு வந்து ஸ்பேசியஸாகவும் இருக்கும். ஏர் ஃப்ளோ அதேமாதிரி லைட்டிங்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக இருக்கும் இந்த வீட்டை பொறுத்தளவு. கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வீடை நம்பி வாங்கலாம். உங்களுக்கு வந்து இந்த லொக்கேஷன் வந்து ரொம்ப ஹார்ட் ஆஃப் the சிட்டின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இந்த வீட்டோடைய பட்ஜெட் எல்லாமே நான் ஜஸ்ட் இன்னொரு 1 மினிட்ல நான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுறேன். வீவர்ஸ், இப்போ நீங்கள் இந்த வீட்டோடைய கிச்சனை பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட்டும் கொடுத்துட்றோம். ஸோ இந்த வீட்டோடைய பட்ஜெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 75 lakhs negotiable தான். கண்டிப்பாக வந்து இந்த பட்ஜெட் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். லொக்கேஷன் சொல்லலையே நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இந்த வீட்டுடைய லொக்கேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம திருச்சி Vayalur Roadல MM Nagarன்ற லொக்கேஷனில் தான் வந்து இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. கண்டிப்பாக இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை வந்து சந்திக்கிறோம். Thank you.